பயம் ஒரு வியாதியா மாறுது, கோபம் ஒரு வியாதியா மாறுது. எல்லா உணர்வுகளும் அங்க போகும் அடக்கப்படும் போது. திறந்துட்டு இருக்கிறது தான் விழிப்புணர்வுன்னு நினைக்கிறோம். ஆனா கண்ணை திறந்திருக்கும் தான் உண்மை. கண்ணை மூடி அந்த விழிப்புணர்வை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப தடைனா என்ன? ஒரு நீளம் தாண்டி ஓட்டம், தடை தாண்டி ஓட்டத்துல ஒரு ஸ்டிக்கை வைப்பாங்க. அதை தாண்டிட்டேன்னா என்ன அர்த்தம்? நீ ஜெயிச்சிட்டேன்னு தான் அர்த்தம். அப்ப நம்ம தடை ஏன் வச்சாங்கன்னு கேட்க போறது இல்லையா? அது உன்னோட ஆற்றலை வெளிக்கொண்டதுக்காக தடையை வைக்கிறாங்க. எலக்ட்ரான்ற இயக்கம் நின்னு போனதுன்னா அந்த பொருள் அங்க இருக்காது. அது வரைக்கும் அந்த எலக்ட்ரான் இருக்குன்றதே நமக்கு தெரியல. ஏன்னா சூனியம் தான் அங்க இருக்கு. அந்த இயக்கம் தான் நமக்கு பொருளா காட்டுது. அது போல நமக்கு மனது, அந்த எண்ணங்கள்ன்ற இயக்கம் இருக்கு. டெய்லி ஒரு புது கருத்துக்களை கேட்கலாமே. அந்த கருத்து தான் கரெக்டுன்னு சொல்றதுக்கு யாருக்கு தெரியும்? இப்போ இந்த மாத்திரை கரெக்டுன்றாங்க, நாளைக்கு இல்லைங்க அந்த மாத்திரை போட்டா இது அது வேற மாத்திரை போட்டுக்கோங்கன்றாங்க. அதை உடனே ஏத்துக்கிறோம். ஆனா நம்ம கருத்துக்களை ஏன் விட்டு கொடுக்கவே மாட்டோம்? அதுவும் சரியா இருக்கலாம் அல்லவா? அது ஒரு கருத்து தானே அப்படின்ற ஏற்றுக்கொள்ற தன்மை நமக்குள்ள வரும். அப்பதான் உண்மையான ஆன்மாவின் மொழிக்கு போறோம். குறைக்கிறது வெளியில இல்ல, அது உங்களுக்குள்ள. அப்ப அவமானமோ கோபமோ பயமோ அங்க இல்ல, அது எல்லாமே உங்களுக்குள்ள இருக்கு. அதை நம்ம நீக்கிட்டோம்னா வெளியில இருக்கிறது எதுவுமே நமக்குள்ள கேட்காது. அவர் அங்க ஓஷோ சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்வார், அந்த நாய்களுக்கு தெரியாது நீ தியானம் பண்றன்னு, ஆனா உனக்கு தெரியல நீ தியானம் பண்றன்னு. அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பளித்த பி எஸ் எம் ஈரோப் சேனலுக்கு மிக்க நன்றி. இன்னைக்கான தலைப்பு, நம்முள் எத்தனை மொழிகள் மாறும். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அந்த வியாதி வர்றவங்க எல்லாம் கேட்டீங்கன்னா அதுதான் நடக்கும் பிரச்சனை. பயம் ஒரு வியாதியா மாறுது, கோபம் ஒரு வியாதியா மாறுது, எல்லா உணர்வுகளும் அங்க போகும் அடக்கப்படும் போது. அதை புரிந்து கொள்ளணும், அதை கடந்து செல்லணும். இதுதான் மனதோட மொழி. அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை எதெல்லாம், இந்த மொழிகள்லாம் எதுக்காக தெரிஞ்சுக்கணும்? இந்த மொழி தெரிஞ்சுக்கிறதே நம்ம ஆனந்தமா வாழறதுக்கு தான், ஒரு விழிப்புணர்வோட வாழறதுக்கு தான். நமக்கு சாதாரணமா ஒருத்தர் பேசுறதே சரியா புரியறது இல்லை. நம்ம நினைப்போம் கம்யூனிகேட் பண்ணிட்டோன்ட்டு. இல்ல, அவங்க ஒண்ணு பேசுவாங்க, ஆனா நீங்க எடுத்துக்கிற கருத்து வேறையா இருக்கும்.
அவங்க எதை நினைச்சு பேசுறாங்கன்னே நமக்கு தெரியாது. இது சில குழந்தைங்க கிட்ட கூட பார்க்கலாம். குழந்தை அழுது இது பண்ணும் சில சமயம், ஆனா அது வேற விஷயத்த சொல்ல வரும், ஆனா அதுக்கு சொல்ல தெரியாது, ஒரு பிடிவாதமா காட்டும், போய் சாப்பிட மாட்டேன்னு உட்காரும். ஆனா அது உன்னோட வருத்தத்தை வேதனையை தான் அப்படி காட்டுது. அது அத மாதிரி நம்மளோட மனதை கூட நம்ம புரிஞ்சு கொண்டா அந்த உணர்வுகளை நம்ம உள்ள அமுக்க மாட்டோம். ஏன் அந்த உணர்வு வருதுன்ற நிலையில பார்க்கும்போது அந்த உணர்வோட ஆட்டம் சலனம் நிக்க ஆரம்பிக்கும். அந்த சலனத்தை குறைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த உணர்வுகள் நமக்கு உள்ளுக்குள்ள உடலுக்கு போகவே போகாது. அப்ப மனது வந்து ரொம்ப சாந்தமாகும். இதைத்தான் நம்ம தியானத்துல உணர்றோம். ஆனா அந்த ஒரு மணி நேரம் மட்டும் உணர்ந்தா பத்தாது. திறந்துட்டு இருக்கிறது தான் விழிப்புணர்வுன்னு நினைக்கிறோம். ஆனா கண்ணை திறந்திருக்கும் தான் உண்மை. கண்ணை மூடி அந்த விழிப்புணர்வை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை நம்ம ஒரு பொருள் கூட கூட கம்யூனிகேட் பண்ணலாம். நிறைய பேர் அந்த செடிகள் மேல ரொம்ப ஆவலா இருப்பாங்க வளர்க்கறது. அவங்கள கேட்டு பாருங்க, கரெக்டா சொல்லுவாங்க. செடிகள் அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணோன்னு பேசாமையே அவங்க சொல்றது அது கேக்குது. அவங்க அவங்க வந்து கிட்ட வந்தாலே அது ஆனந்தம் அடையுது. அவங்க கையால ஊத்தும் போது அது மலர்ச்சி அடையுது. இது அந்த செடி வள நல்லா வளர்க்குறவங்களுக்கு தெரியும். எல்லாத்துக்கும் அந்த மொழிகள் இருக்கு. அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய விழிப்புணர்வு நமக்கு இருக்கா? இப்ப மனதெல்லாம் நமக்கு தடையான்னு கேட்டா தடையே இல்லை, எதுவுமே தடை கிடையாது. எல்லாமே நமக்கான ஒரு சவால் தான். இப்ப தடைனா என்ன? ஒரு நீளம் தாண்டி ஓட்டம், தடை தாண்டி ஓட்டத்துல ஒரு ஸ்டிக்கை வைப்பாங்க. அதை தாண்டிட்டேன்னா என்ன அர்த்தம்? நீ ஜெயிச்சிட்டேன்னு தான் அர்த்தம். அப்ப நம்ம தடை ஏன் வச்சாங்கன்னு கேட்க போறது இல்லையா? அது உன்னோட ஆற்றலை வெளிக்கொண்டதுக்காக தடையை வைக்கிறாங்க. அது தாண்டிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உயரமா வைப்பாங்க. என்னப்பா நான் கஷ்டப்பட்டு தானே இன்னும் கொஞ்சம் உயரமா வைக்கிறேன், நம்ம வாழ்க்கையில கேட்கக்கூடாது. நீ அதற்கான ஆற்றலை பெற்றுட்ட, அதற்காக தான் அது தடையை வைக்குது. மனதும் நமக்குள்ள அழகா விளையாடும். அதை நீ தாண்டியான்னு அது செக் பண்ணுது, அவ்வளவுதான். எல்லாமே நமக்கான குரு தான். அடுத்து அறிவின் மொழி. இதுதான் மிகப்பெரிய ஒரு உண்மையிலே கஷ்டமானது. ஏன்னா இந்த அறிவின் மொழியில நான் ரொம்ப இங்க நம்ம சிக்கிறோம்னா நம்ம செய்யறது கரெக்ட் அப்படின்ற ஒரு எண்ணம் ஸ்ட்ராங் ஆயிடுது. மத்ததாவது இருக்கலாமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். இந்த அறிவின் மொழியில நமக்கு இந்த கருத்துக்கள், கோட்பாடுகள், ஏற்கனவே நமக்குள்ள திணிச்ச விஷயங்கள், நம்ம உள்ள ஏதாவது இருந்துதா? முதல்ல நம்ம பிறக்கும் போது நம்ம ஒரு காலி பாத்திரமா தான் பிறந்தோம். எல்லா கருத்துக்களும் கொடுக்கப்பட்டவை தான். என்ன விஷயம் சந்தேகத்தோட எடுத்துக்கலாம், எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம், தப்பு இல்லை. எதுவுமே இப்படிதான் இப்படிதான் அந்த வரைமுறை வைக்கும் போது அறிவோட மொழியை நம்ம கேட்கறதே இல்லை. அப்படின்னா அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அதுல இருந்து நீ விடுபடுறியா? உன்னை பிணைத்து இருக்கிற சங்கிலி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னா விடுபடுறதுக்கு ஆற்றல் ரொம்ப தேவைன்னு அர்த்தம். அறிவோட மொழி வந்து கொஞ்சம் வலிமையானது.
ஏன்னா நமக்கு நிறைய கருத்துக்கள் இருக்கும், நிறைய கோட்பாடுகள் இருக்கும். அதுல இருந்து விடுபடுறது ரொம்ப கஷ்டம். நீ எப்படி காலி பாத்திரமா இருக்கியோ அதே காலி பாத்திரமா இருந்தா மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தன்மையை நம்மளால உணர முடியும். நம்ம அதுக்குள்ள நிறைய போட்டு ரெப்பீட்டே இருக்கும். அங்க நமக்கு விழிப்புணர்வு தேவை. எந்த கருத்தை கேட்டாலும் சரி, பத்ரிஜி சார் அடிக்கடி சொல்வார், எக்ஸ்பிரிமெண்ட் தான் முக்கியம். சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்றது இல்ல. நான் எங்கேயோ படிச்சுட்டு அது சரியாதான் இருக்கணும் அவசியமே இல்லை. அது எல்லாமே உங்களுக்குள்ள நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். உங்களுக்குள்ள அது சரின்னு தோணுனா மட்டும்தான் அது ஒரு விழிப்புணர்வா மாறும். இல்லைன்னா அதுவும் ஒரு தடை தான். அப்ப நீங்க அந்த மொழியை கேட்கலன்னு அர்த்தம். நிறைய விஷயங்களை ஏன் படிக்க சொல்றாங்க? இதை பத்தி சமீபத்துல ஒரு பதிவு பார்த்தேன், ரொம்ப ரொம்ப அருமையா இருந்தது. மௌனம் தான் கடைசி, அப்புறம் எதுக்கு இவ்வளவு நேரம் பேசணும்? ஏன் நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும்? ஏன் நிறைய புத்தகங்களை படிக்கணும்? ஏன் மத்தவங்க அனுபவங்களை கேட்கணும்? சத் சங்கம் ஏன் தேவை அப்படின்னு ஒரு உணர்வு தோணுது. மௌனமாவே இருந்துட்டு போயிடலாமே அப்படின்னு. ஆனா இந்த மௌனம் எதுக்காக இருக்க சொல்றோம்? கண்ணை மூடி எண்ணங்கள் செயல்படாம இருக்கணும், மனம் அங்க செயல்படாம இருக்கணும். இந்த எலக்ட்ரான்ல சுத்துது பாருங்க, புரோட்டான் எலக்ட்ரான் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த எலக்ட்ரானோட சுழல் நின்றுச்சுன்னா, இத்தனைக்கும் எலக்ட்ரானை யாருமே பார்த்தது இல்லையா, இயக்கம் இருக்குன்னு மட்டும்தான் சொல்றாங்க. அதனால அதுக்கு மைனஸ்ன்ட்டாங்க. ஏன்னா மைனஸ்னா என்னன்னு தெரியலன்னு அர்த்தம். அதுக்கு வெயிட் இல்லை, அதுக்கு உருவம் இல்லை, அந்த இயக்கத்தை கணிக்க முடியல, அதனால அது மைனஸ்ன்னு கொடுத்துட்டாங்க. அந்த இயக்கம் நின்று போச்சுன்னா பொருளே அங்க இருக்காதான். எலக்ட்ரான்ற இயக்கம் நின்று போனதுன்னா அந்த பொருள் அங்க இருக்காது. அது வரைக்கும் அந்த எலக்ட்ரான் இருக்குன்றதே நமக்கு தெரியல. ஏன்னா சூனியம் தான் அங்க இருக்கு. அந்த இயக்கம் தான் நமக்கு பொருளா காட்டுது. அது போல நமக்கு மனது, அந்த எண்ணங்கள்ன்ற இயக்கம் இருக்க வரைக்கும் மனது இருக்கும். அந்த எண்ணங்களே அற்ற நிலைன்னா மனம் இல்லாம போயிடும். அதைத்தான் நம்ம தியானத்துல வர வைக்கணும்ன்றோம். அப்படி வர வைக்கும் போது அந்த மனமற்ற நிலையில நமக்கு ஒரு ஆனந்தம் வருது. எப்படி வருது? ஏன் வருது? அந்த மனமற்ற நிலையில தான் அந்த சக்தி எந்தவித கேப் இல்லாம நமக்குள்ள வருது. அது வரைக்கும் நம்ம வெளியில இருக்குன்னு நினைக்கிறோம். இந்த பிரபஞ்சம் வெளியில, இறைவன், இறை சக்தி. நீ இடமே கொடுக்கலன்னா அது எப்படிப்பா வரும்? கதவே திறக்கலன்னா எப்படி உள்ள வரும்? அந்த இடத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் தியானம். அது மூலமா அந்த சக்தி உள்ள வருது. அப்ப ஏன் சத்சங்கம்? இப்ப நான் உங்க கூட பேசிட்டு இருக்கேன். ஒருவேளை நல்லா கூர்ந்து கவனிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். நிறைய பேர் கவனிப்பாங்க, இல்லைன்னா அவங்களோட கருத்துக்களை அதுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன கேட்கலாம், அவங்க சொல்றதுல என்ன தவறு இருக்கு, இதை நம்ம சுட்டி காட்டலாம் அப்படின்னு மனதை ஏங்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா உண்மையான சத்சங்கம்னா முதல்ல சொல்றதை ஃபுல்லா உள்வாங்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு கருத்துக்களையோ ஒரு அபிப்பிராயத்தையோ உருவாக்க கூடாது. ஏன்னா சத்சங்கம் கூட ஒரு சஜ்ஜன சாங்கத்தியம்னுவாங்க, சங்கம்னுவாங்க. அது எல்லாமே எதுனா வெளியில இல்ல, உங்களுக்குள்ளதான் நடக்குது. ஏன்னா நீங்க அதை கவனிக்கும் போது உங்க மனதை ஏக்க விடாம பண்றீங்க.
மனது இயங்காத நிலையில எல்லாமே ஆனந்தம் தான். சில பேருக்கு படம் பார்த்தா ரொம்ப ஆனந்தமா இருக்கும். ஏன் நினைக்கிறீங்க? படம் பார்க்கும்போது அவங்க மனது ஃபுல்லா அமைதியா இருக்கு, அவங்க மனது ஏங்கல. இன்னொருத்தர் மனதை தான் அவங்க வந்து ஏக்க வைக்கிறாங்க. இன்னொருத்தரோட மனதை மட்டும்தான் அவங்க கனெக்ஷன்ல இருக்காங்க. அங்க அவங்க மனது ஆழமா அமைதியா இருக்கிறதுனால அவங்களுக்கு சந்தோஷம் வருது. அதுதான் இந்த சஜ்ஜன சாங்கத்தியத்திலையும் நிகழணும். கேட்கும் போதே நமக்கு அந்த அபிப்பிராயங்களை உருவாக்க மனதை இடம் கொடுக்க கூடாது. மொத்தத்தையும் முதல்ல கேட்கணும். அப்ப அங்க மனது ஏங்காம இருக்கும் போது அந்த மனமற்ற நிலை அங்கேயும் வரும். புத்தகங்கள்லயும் அப்படிதான். புத்தகங்களும் இன்னொருத்தரோட மனம் அது, இன்னொருத்தரோட அறிவு அது. அந்த இடத்துல நீங்க மனமற்ற அறிவற்று இருக்கீங்களா? கண்டிப்பா ஒரு அறிவில்லாத நிலையில தான் ஒரு புத்தகத்தை படிக்கணும். உணர்வு பூர்வமா தான் கனெக்ஷன் வச்சுக்கணும், அறிவு பூர்வமா அல்ல. அறிவு பூர்வமா கனெக்ஷன் வச்சா கண்டிப்பா அந்த புத்தகத்தோட சாரத்தை நம்மளால எடுக்கவே முடியாது. ஒரு உணர்வு பூர்வமான கனெக்ஷன் கண்டிப்பா அந்த புத்தகத்தோட சாரத்தை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் அறிவோட மொழி. அந்த அறிவோட மொழி தான் இந்த கருத்துக்கள், கோட்பாடுகள் மிகப்பெரிய தடையா இருக்கும். மற்ற தடைகளை தாண்ட முடியாத ஒரு தடை. ஏன்னா நம்மளே அதுல பெரிய தடையா இருப்போம். நான் அங்க உருவாயிடுது இல்லையா? அது எப்படி நான் இவ்வளோ நாள் படிச்சதெல்லாம் தப்பாயிடுமா? நான் இவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணதெல்லாம் தப்பாயிடுமா? ஏன் இன்று புதிதாய் பிறந்தோம்னு நினைக்கலாம் இல்லையா? டெய்லி ஒரு புது கருத்துக்களை கேட்கலாமே. அந்த கருத்து தான் கரெக்டுன்னு சொல்றதுக்கு யாருக்கு தெரியும்? இப்போ இந்த மாத்திரை கரெக்டுன்றாங்க, நாளைக்கு இல்லைங்க அந்த மாத்திரை போட்டா இது அது வேற மாத்திரை போட்டுக்கோங்கன்றாங்க. அதை உடனே ஏத்துக்கிறோம். ஆனா நம்ம கருத்துக்களை ஏன் விட்டு கொடுக்கவே மாட்டோம்? அதுவும் சரியா இருக்கலாம் அல்லவா? அது ஒரு கருத்து தானே அப்படின்ற ஏற்றுக்கொள்ற தன்மை நமக்குள்ள வரும். அப்பதான் உண்மையான ஆன்மாவின் மொழிக்கு போறோம். ஆன்மாவின் மொழிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை நான் சொல்றேன். ரமணர்கிட்ட ஒருத்தர் கேட்டாராம், நான் தியானம் பண்ணலான்னு போய் உட்கார்றேன், ஒரு வெளியில வந்து ஒரே அந்த நாய்கள் குரைக்குது, அப்ப என்னால தியானமே பண்ண முடியல, ரொம்ப அந்த குரைப்பு ஒலி எனக்கு கேக்குது அப்படின்னாராம். அப்ப அவர் சொன்னாராம், நாய்கள் வெளியில குரைக்கல, உனக்குள்ள குரைக்குது அப்படின்னாராம். வெளியில இருக்கிற எந்த விஷயமும் நம்மள உள்ள இருக்கிற விஷயத்தோட பாதிக்காது, நீங்க அதை உள்ள எடுத்துக்காத வரைக்கும். இது நான் ஓஷோ கதையிலையும் கேள்விப்பட்டிருக்கேன், அதுலயும் இந்த கதை வந்திருக்கு. ஒருவேளை அந்தந்த கதையில இணைச்சி சொல்றாங்களான்னு தெரியாது, ஆனா இது ரமணரோட கேள்வி பதில்ல வந்திருக்கு. அந்த கேள்வி கேட்டப்ப அந்த பதில் சொல்றாரு, குறைக்கிறது வெளியில இல்ல, அது உங்களுக்குள்ள. அப்ப அவமானமோ கோபமோ பயமோ அங்க இல்ல, அது எல்லாமே உங்களுக்குள்ள இருக்கு. அதை நம்ம நீக்கிட்டோம்னா வெளியில இருக்கிறது எதுவுமே நமக்குள்ள கேட்காது. அவர் அங்க ஓஷோ சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்வாரு, அந்த நாய்களுக்கு தெரியாது நீ தியானம் பண்றன்னு, ஆனா உனக்கு தெரியல நீ தியானம் பண்றன்னு. நாய்கள் உன் தியானத்தை குறை கொலைக்கணும், அதாவது அதை கலைக்கணும்னு தான் அது குறைக்குது, அது அதனோட வேலையை செய்யுது, நீ ஏன் உன்னோட வேலையை செய்ய மாட்டேன்னு கேட்பாரு.
நம்ம தான் அதை விட்டு எப்பவுமே வெளியில ஒரு கனெக்ஷன் வச்சிருப்போம்ல. இப்போ ஆன்மாவின் மொழிக்கு போனோம்னா ஏன் அந்த மௌனம்? மௌனத்துல மட்டும்தான் அது இயங்க முடியும். ஏன் அது மௌனத்துக்கு மொழி இல்லாத ஒரு நிலை? அது மொழி இல்லாத நிலையும் நம்ம கூட கனெக்ஷன் பண்ணும். அங்கதான் நம்ம வந்து இந்த இறைத்தன்மை உணர முடியும். ஏன்னா நம்ம கடவுளை வந்து ஏன் கல்லுல படைச்சிருக்கோம்? அதற்கு மனம் இல்லை, அதற்கு வந்து வெளிப்படுத்தக்கூடிய அந்த மாதிரி ஒரு மொழி இல்லை, அதுக்கு உயிர்ப்பு தன்மை இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா உயிர்ப்பு தன்மை இருக்கு. ஏன் அந்த நிலையை வச்சிருக்கோம்? ஏன்னா அது வந்து அது பிரபஞ்சத்தன்மையை முழுசா குறிப்பிடுது. இயங்காத ஒரு தன்மை, ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற சக்தி, இயங்காத தன்மைக்குள்ள இருக்கிற சக்தியை குறிப்பிடுறதுனாலே நம்ம முன்னோர்கள் அங்க வச்சிருக்கலாம். அது ஆன்மாவின் மொழி. ஒரு கை ஓசையை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஒரு குரு வந்து அடிக்கடி சொல்வார், ஒரு கை ஓசை கேட்டுச்சான்னு. அவனும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்பான்னு அந்த கதையை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம்னு நினைக்கிறேன். பாத்திரத்துல அடிச்சு பார்ப்பான், அவனையவே அடிச்சு பார்ப்பான், எதற்குமே அவர் சம்மதிக்க மாட்டார். ஒரு கையில ஓசை எழாது. ஆனா அந்த ஒரு கை ஓசை தான் நம்மளோட ஆன்மாவோட மொழி. அந்த ஆன்மாவோட மொழியை தன்னை உணர்றதுல மூட்ட மூலம் மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அதற்கு நீ கடந்த காலம் எதிர்காலம் கிடையாது, காலமற்றது. இந்த உருவம் அந்த உருவம் கிடையாது, வடிவமற்றது. இந்த மொழி எந்த மொழியும் கிடையாது, மொழி மொழியற்றது. எங்க தொடங்குது முடிவு கிடையாது, எல்லையற்றது. இப்படி ஒரு தன்மைக்கு நம்ம போகணும்னா நமக்குள்ள அந்த தன்மையோட துளியாவது இருக்கணும் இல்லையா? அப்படி இருந்தா தானே உங்களை உணர முடியும். அப்பதான் அந்த மொழி நமக்குள்ள கேட்கும். இன்ட்யூஷன் நம்ம சொல்றதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. ஆனா அது நிறைய வாய்ப்பு நமக்கு கொடுக்குது. ரொம்ப லோ வாய்ஸ்ல நினைக்கிறேன், அதனால நம்ம கேட்க மாட்டேங்குது போல. இந்த ஆன்மாவின் மொழியும் புரிஞ்சிருச்சுன்னா அங்க நம்மளோட தன்னை அறிதல் உணர்வோம். அந்த தன்னை அறிதல் கிடைச்ச பிறகுதான் பூமியில இருக்கிற அத்தனை விஷயங்களையும் நம்ம அந்த தன்மையை பார்ப்போம். ஆனா அதுவும் கூட கடக்கணுமா? ஏன்னா இன்னொரு பதிவும் நான் பார்த்தேன், நான் கடவுள், சுத்தி இருக்கிற எல்லா பிரபஞ்சமும் அந்த பரமாத்மாவின் பொருள், எல்லாம் பிரம்மம் அப்படின்னு நீ சொல்றது கூட ஒரு எண்ணம். அங்க எண்ணமே இல்லாம போகும். எப்படி நீ சொல்லுவ? அப்பதான் அதை சொல்றதுக்கு ஆள் இல்லைன்னு தெரிஞ்சு போகுது. அங்க நீ இல்லையே, இருந்தா தானே சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு நிலைதான் ஆன்மாவோட மொழி. அந்த ஆன்மா மொழியை புரிஞ்சு புரிஞ்சு கொள்ளும் போது வெளியில இருக்கிற அத்தனை ஆன்மாவையும் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அப்ப நமக்கு அந்த அவங்க வந்து சொல்றது வேற, ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற உணர்வு வேறன்னு புரியும். ஒருத்தர் முகத்தை திருப்பிட்டு போலாம், உங்க கூட பேச மாட்டேன்னு சொல்லலாம், ஆனா அது அவங்களோட வேதனையை தான் காட்டுது, நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. அவன் என்னை அவமானப்படுத்திட்டான்னு நினைக்கிறோம். ஏன் அப்படி இருக்காங்க நம்ம யோசிக்கிறது இல்லை.
எதனால அப்படி இருக்காங்கன்னு யோசிக்கிறது இல்லை. ஆனா கேள்வி மட்டும் வரும், எனக்கு ஏன் நடக்குது? இது மட்டும் நம்மளோட முதல் கேள்வியா இருக்கு. இந்த உடல் மொழி, மனம் மொழி, அறிவோட மொழி, ஆன்மாவோட மொழி, இது எனக்குள்ள தோன்றின மொழிகள். அந்த மொழிகள் எல்லாருக்குள்ளயும் இருக்கணும், இருக்கும். அந்த மொழிகளையும் நம்ம கடந்து வந்தோம்னா எல்லா விஷயத்தையும் அழகா ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி. இது எனக்கு அடிக்கடி பிடிச்ச விஷயம். ஸ்பாஞ்ச் எந்த பக்கமும் தள்ளுறது இல்லை, எல்லா பக்கத்தையும் உள்வாங்குது. ஆனா எதை தேவையோ அதை மட்டும் வச்சுட்டு மத்ததை எடுத்துருது. அது இப்படியும் செய்யும், அப்படியும் செய்யும். உள்வாங்கக்கூடிய தன்மை இருந்தாதான் எது நமக்கு வேண்டாம் வேண்டாம் வேணுன்ற முடிவு பண்ற தன்மை நமக்குள்ள இருக்கும். இந்த மொழியும் நம்ம கேட்போம்னு நினைக்கிறேன். அப்ப இந்த சஜ்ஜன சாங்கத்தியம் என்ன? புத்தகம் மூலமா நம்ம மனமற்ற நிலைக்கு போகலாம். ஒரு ச ஒரு சத்சங்கத்திலையும் மனமற்ற நிலைக்கு போகலாம். அங்கேயும் அந்த ஆற்றலை பெறலாம். அப்ப வெளியில இருக்கிற அந்த இரைச்சலை நிப்பாட்டணும்னா உள்ள இருக்கிற முதல் நம்ம இரைச்சலை நிப்பாட்டணும். இதுதான் எனக்கு புரிஞ்சது. இந்த கருத்துக்களை உங்க கூட பகிர்ந்து கொண்டேன். இதற்கு வாய்ப்பளித்த பிஎஸ்எஸ்எம் யூரோப் சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ்.